புது பொலிவுடன் ஆழியாறு அறிவு திருக்கோவில். தற்போது இந்த ஆசிரமத்தின் பல்வேறுபட்ட வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்னே இருந்த சூழல் தற்போது மாறி மிக ரம்மியமானதாய் ஒரு சூழல் இப்பொழுது ஆழியாறு அறிவு திருக்கோவிலிலே உருவாகி இருக்கிறது. பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாகவும் மிகவும் எழில் மிகுந்த தோற்றத்துடனும் தற்போது ஆழியாறு அறிவு திருக்கோவில் பயிற்சி மையம் திகழ்ந்து வருகிறது. காண்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு எழில் தோற்றம் இந்த அறிவு திருக்கோவிலிலே இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.